Madurai Meenakshi Amman கோவிலின் சித்திரை தேரோட்டம் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. கீழமாசி வீதியில் வலம் வரும் திருத்தேரை பல்லாயிரக்கணக்கானோர் பக்தி கோஷம் முழங்க வடம் பிடித்து இழுத்து வருகின்றனர். கூடுதல் தகவல்களை தருவதற்காக எமது செய்தியாளர் சல்மான் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சல்மான், தற்போது Madurai Sithirai Thiruvila எந்த அளவுக்கு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது? பக்தர்கள் எந்த அளவுக்கு உற்சாக மிகுதியோடு தேரை வடம் பிடித்து இழுத்து வருகின்றனர்? கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலுடைய Sithirai Thiruvila கடந்த பன்னிரெண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி பன்னிரண்டு நாட்கள் நிகழ்வாக தொடர்ச்சியாக பல்வேறு விழாக்கள் நடைபெற்று வந்தன. குறிப்பாக நாள்தோறும் காலை மாலை இரண்டு வேளைகளுமே அம்மனும் சுவாமி மாசி வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வந்தனர். குறிப்பாக பத்தொன்பதாம் தேதி விழாவுடைய சிகர நிகழ்வாக இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மனுடைய ஆட்சி நடைபெறக்கூடிய பட்டாபிஷேகம் தொடங்கி அதனை அடுத்தாக திக்கு விஜயம் நடைபெற்ற பின்பாக நேற்றைய தினம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை அடுத்தாக மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய திருத்தேரோட்டமானது இன்று காலை ஆறு மணிக்காக தேரடி வீதி பகுதியில் நடைபெற்றது. கீழமாசி வீதியில் இருக்கக்கூடிய தேரடி வீதியிலிருந்து கருப்பண சுவாமி கோவிலுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்ட பின்பாக அலங்கரிக்கப்பட்ட தேரில் சுவாமியும் அம்மனும் எழுந்தருளினார்கள். சுந்தரேஸ்வரர் பிரியாவிடையுடன் பெரிய தேரிலும் மீனாட்சி அம்மன் பின்னால் இருக்கக்கூடிய சிறிய தேரிலும் எழுந்தருள முருகப்பெருமான் அதே போன்று விநாயகர் உள்ளிட்டோர் கூட சப்பரங்களில் செல்ல தொடர்ச்சியாக அந்த பகுதியிலிருந்து தேரோட்டமானது தொடங்கியது. முழு காலை ஆறு மணிக்காக தொடங்கிய அந்த தேரோட்டமானது தற்பொழுது கீழமாசி வீதி தொடங்கி அதனை அடுத்தாக தெற்கு மாசி வீதி, அதனை அடுத்து மேலமாசி வீதி, வடக்கு மாசி வீதி சென்றடைந்து தற்பொழுது கீழமாசி வீதி பகுதிக்கு மீண்டும் வந்தடைந்திருக்கிறது. தற்போது கீழமாசி வீதி பகுதியிலிருந்து அந்த தேர் தொடங்கிய பகுதியான தேரோட்ட அந்த தேரடி பகுதிக்கு இன்னும் சற்று நேரத்தில் சென்றுவிடும். அங்கு சென்ற பின்பாக நிலைநிறுத்துவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகிறது. தற்போது வரைக்குமாக பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பக்தி கோஷம் முழங்க அந்த தேரினை வடம்பிடித்து இழுத்து செல்கின்றனர். ஒரு கடும் வெயில், இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கான அதிக அளவிற்கு வெயிலின் தாக்கம் இருந்தாலும் பக்தர்கள் சுவாமியையும் அம்மனையும் தரிசனம் செய்ய வேண்டும் என்பதற்காக ஆர்வமுடன் அந்த தேரினை வடம் பிடித்து இழுத்து செல்லக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. கடுமையான வெயிலின் தாக்கம் இருந்தாலும் சற்றும் கூட பக்தர்களுடைய எண்ணிக்கை குறையாமல் மாசி வீதி முழுவதுமாக பக்தர்களின் தலையாக காட்சி அளிக்கக்கூடிய அளவிற்காக பிரம்மாண்டமாக அந்த திருத்தேரோட்டமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. முன்னால் தற்பொழுது கீழமாசி வீதி பகுதியில் சுவாமியுடைய பெரிய தேர் வந்தடைந்த நிலையில் பின்னால் மீனாட்சி அம்மனுடைய தேரும் வந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு பகுதிகளிலும் வர வர அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பக்தர்கள் தானாக தரிசனம் செய்ய வரக்கூடிய பக்தர்களே தேரினை வடம் பிடித்து இழுத்து செல்வதுதான் இந்த Sithirai Thiruvila, மீனாட்சி அம்மனுடைய Sithirai Thiruvila தேரோட்டத்துடைய பெருமை வாய்ந்த ஒரு நிகழ்வாக இருக்கும். ஏனென்றால் வரக்கூடிய பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து அடுத்த நொடியே தேரினை வடம் பிடித்து இழுத்து செல்லக்கூடிய அந்த நிகழ்வும் கூட நடைபெற்று வருகிறது. வினோத்.
மீனாட்சி அம்மன் கோவில் சித்திரை தேரோட்டம் வெகு விமர்சையாக கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. அது குறித்தான கூடுதல் தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சல்மான்.